வணக்கம் நண்பர்களே, உங்களை யாரும் மதிக்கவில்லை என்று நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? வேலைக்குச் செல்லும்போது, நண்பர்கள் பேசும்போது, குடும்பத்தினரிடம் கூட உங்கள் கருத்தை பாராட்டவில்லை என்று தோன்றும் நேரங்கள் இருக்கிறதா? இது வெறுமனே உணர்ச்சி அல்ல. பலர் உங்களை மதிப்பதில் தோல்வியடையும் காரணம் உங்கள் நடத்தை, பழக்க வழக்கங்கள் மற்றும் செயல்களில் இருக்கும் சிறிய தவறுகளால்தான். பண்டைய இந்திய வல்லுனர் சாணக்கியர் சொன்ன சில வித்தியாசமான விதிகள் மற்றும் நெறிமுறைகள் உங்கள் மதிப்பை உயர்த்தி பிறரின் மனதில் உங்கள் இடத்தை உறுதிப்படுத்த உதவும். இந்த பத்து விதிகளை நீங்கள் பின்பற்றினால் யாரும் உங்களை புறக்கணிப்பது கடினமாகிவிடும். நீங்கள் ஒரு அறிவார்ந்த, மரியாதைக்குரிய மற்றும் பாத்திரமான மனிதனாக திகழவீர்கள். இந்த வீடியோவை முடிவு வரை பார்த்தால் நீங்கள் உங்கள் மதிப்பை பெறத் தேவையான உண்மையான, செயல்திறன் கொண்ட மற்றும் தரமான பத்து வழிகளை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். விதி ஒன்று, நேர்மை பேசுங்கள். நேர்மை பேசுவது என்பது எளிமையான ஒரு விதியாகத் தோன்றலாம். ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தியாகும். மனிதர்கள் தினமும் சின்ன சின்ன பொய்கள், மறைப்புகள் மற்றும் ஒப்புக்கொள்ள முடியாத நிலைகளை சந்திக்கிறார்கள். சில நேரங்களில் வேறொருவரை பாதிக்காமல் இருக்க அல்லது குறைவான கோபத்தை தவிர்க்க பொய் சொல்லுவது இயல்பாகவே தோன்றும். ஆனால் சாணக்கியர் கூறுவது போல இந்த சின்ன பொய்களும் உங்கள் மதிப்பை முற்றிலும் பாதிக்கக்கூடும். நேர்மை பேசுவோர் எப்போதும் கண்ணியத்துடனும் நம்பிக்கையுடனும் நடந்து கொள்கிறார்கள். மக்கள் அவர்களை பாராட்டவில்லை என்றாலும் அவர்கள் மனதில் ஒரு உண்மையான மரியாதை உருவாகும். நேர்மை பேசுவது என்பது வெறும் வார்த்தைகளை சத்தியமாக கூறுவது மட்டுமல்ல, அது உங்கள் நடத்தை, செயல்கள் மற்றும் கருத்துக்களிலும் வெளிப்பட வேண்டும். நீங்கள் சொல்வதை செய்யவில்லை என்றால் உங்கள் வார்த்தைகள் வெறும் காற்றுப்பொழிவு போல் போகும். உதாரணமாக, ஒரு பணியாளர் தனது மேலாளரிடம் மிக சிரமமான உண்மையை கூறும்போது ஆரம்பத்தில் எதிர்ப்புகளை எதிர்கொள்ளலாம். ஆனால் அவர்கள் நேர்மையான மனப்பான்மையை காண்பதுடன் அவரை மதிப்பது தவிர்க்க முடியாதது. இதேபோல நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவுகளிலும் நேர்மையான தொடர்பு உங்கள் மதிப்பை உயர்த்தும். மேலும் நேர்மையாக இருப்பது உங்களுக்கு உளவியல் சாந்தியும் தெளிவான மனநிலையும் தரும். பொய் சொல்லும்போது அது நினைவில் பிடித்து உளவியலாக உங்களை சோர்வாக்கும். நம் மனம் பொய்களை நினைவில் வைத்து அதிகப்படியான பதற்றம், கவலை மற்றும் தவறான முடிவுகளை உருவாக்கும். நேர்மையாக இருக்கும்போது உங்கள் மனம் சாந்தியாகவும் தெளிவாகவும் இருக்கும். அதனால் நீங்களும் பிறரும் உங்களை மதிப்பதற்குரிய ஒருவன் என்று உணர்வார்கள்.
சாணக்கியர் சொல்வது போல, நேர்மை பேசுவது கண்ணியத்தையும் நம்பிக்கையையும் மற்றவரின் மனதில் நிலையான மதிப்பையும் உருவாக்கும். இன்று நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள், யாரோடு இருக்கிறீர்கள் என்பதெல்லாம் முக்கியமல்ல. உங்கள் சொல்வதிலும் நடப்பிலும் உண்மையை பிரதிபலிக்க வேண்டும். நேர்மையை கடைபிடிப்பவர்கள் எப்போதும் சிக்கலான சூழ்நிலைகளிலும் பாத்திரமாக நடந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்கு முன்னோடியாக காணப்படுவார்கள். சுருக்கமாக சொல்வதானால், நேர்மை பேசுதல் என்பது ஒரு குணமல்ல, அது உங்கள் வாழ்வின் அடிப்படை வலிமையாகும். இது உங்கள் சொற்களும் செயல்களின் ஒற்றுமையை உறுதிப்படுத்தி மனநிலையை அமைத்துக் கொள்வதோடு மற்றவர்களின் மனதில் உங்கள் மதிப்பை நிலைத்திடும். நேர்மையான மனிதன் அவன் சொல்வதையும் செய்வதையும் அவன் உண்மையான குணத்தையும் உலகம் காணும்போது யாரும் அவனை மதிக்காமல் இருக்க முடியாது.
விதி இரண்டு. அறிவு வளர்க்கவும். அறிவு என்பது மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து. சாணக்கியர் கூறுவது போல, அறிவில்லாதவன் மதிப்பில்லாதவனாகவே இருக்கிறார். அறிவு என்பது வெறும் புத்தகங்கள் படிப்பதற்கான விஷயமல்ல. அது உங்கள் அனுபவங்கள், கவனிப்பு, பகுப்பாய்வு மற்றும் தீர்மான திறனில் வெளிப்படும். வாழ்க்கை சிக்கல்களால் நிரம்பியுள்ளது. அந்த சிக்கல்களை சரியாக புரிந்து சிறந்த முடிவுகளை எடுப்பது அறிவின் அடையாளம். நீங்கள் அறிவை வளர்த்துக் கொண்டால் மற்றவர்கள் உங்களை கவனிக்கும் விதம் மாறும். உங்கள் கருத்துகள் மதிப்புக்குரியதாகத் தோன்றும். உங்கள் செயல்கள் நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்கும். அறிவை வளர்ப்பது தினசரி பழக்க வழக்கங்களிலும் சிறு முயற்சிகளிலும் ஆரம்பிக்கலாம். புத்தகங்களை படிக்கவும், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும், நேர்மையான விவாதங்களில் கலந்து கொள்ளவும், உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதும் அறிவை வளர்க்கும் வழிகள். அறிவுள்ளவர் எப்போதும் தன்னம்பிக்கையுடன் சமநிலையுடன் செயல்படுகிறார். அவர் பிறரை கவர்ந்து அவர்களின் மனதில் மரியாதையை பெறுவார். மேலும் அறிவு வளர்த்துக் கொள்வது உங்களுக்குள் தீவிரமான தெளிவு, உணர்ச்சி கட்டுப்பாடு மற்றும் பிரச்சனைகளை சரியாக தீர்க்கும் திறனை உருவாக்கும். உலகம் எவ்வளவு மாறினாலும் அறிவு என்பது உங்களின் நிலைத்தன்மையை உறுதி செய்யும். நீங்கள் அறிவை வளர்த்துக் கொண்டால் மற்றவர்கள் உங்கள் வார்த்தைகளையும் செயல்களையும் மதிப்பது தவிர்க்க முடியாது. விதி மூன்று. பொறுமை கற்றுக்கொள்ளுங்கள். பொறுமை என்பது மனித வாழ்க்கையின் மிக முக்கியமான குணங்களில் ஒன்று. சாணக்கியர் கூறுவது போல, சிரமத்தை சமாளிக்கும் மனிதன்தான் சிறப்பாக நடக்கும். வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. நமக்கு எதிராக பல சிக்கல்கள், தடைகள் மற்றும் பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டிய நேரங்கள் வரும்.
அந்த பிரச்சனைகள் சந்திக்கும்போது உடனடியாக கோபம், மனச்சோர்வு அல்லது இடையறா பதற்றத்தில் ஆழ்ந்து போவது இயல்பானது. ஆனால் பொறுமையுடன் செயல்படும் மனிதன் இந்த பிரச்சனைகளை ஓர் பாடமாக கற்றுக்கொள்கிறான். அவர் பிரச்சனைகளை அமைதியாக அணுகி உண்மையான தீர்வுகளைக் காண முயற்சிப்பான். இதுவே மற்றவர்களுக்கு ஒரு மெருகான மரியாதை மற்றும் மதிப்புக்குரிய நடத்தை என்று தோன்றும். பொறுமை கற்றுக்கொள்ளுதல் என்பது வெறும் மனம் அமைதியாக இருப்பதை மட்டுமல்ல, அது செயல்கள், வார்த்தைகள் மற்றும் மனப்பான்மையிலும் வெளிப்பட வேண்டும். உதாரணமாக, ஒரு குழப்பமான வேலை செய்யும் சூழலில் நீங்கள் உடனே கோபமடையாமல் நிலைத்த மனப்பான்மையுடன் செயல்பட்டால் உங்கள் சக ஊழியர்கள் உங்களை மதிப்பார்கள். மேலும் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் மற்றும் தடைகள் வந்தாலும் பொறுமை கற்றுக்கொண்ட மனிதன் தன் பாதையில் உறுதியுடன் நடக்கும். மேலும் பொறுமை என்பது உளவியல் நன்மைகளையும் தரும். மனச்சோர்வு, பதற்றம் மற்றும் கோபம் போன்ற உணர்வுகளை கட்டுப்படுத்துவதில் பொறுமை மிக முக்கியம். நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் உங்கள் மனம் தெளிவாகவும் சாந்தியாகவும் இருக்கும். இதனால் நீங்கள் எடுத்த முடிவுகள் நியாயமானவை, அறிவார்ந்தவை மற்றும் தற்காலிக பாதிப்புகளால் பாதிக்கப்படாதவையாகும். சாணக்கியர் போல் பொறுமை கற்றுக்கொண்ட மனிதன் மற்றவர்களின் மனதில் மரியாதையை பெறுவார். அவர் சிறு சிரமங்களையும் பெரிய சிக்கல்களையும் சமாளிக்கும் திறனை வளர்த்திருப்பதால் மற்றவர்கள் அவரை மதிப்பது இயல்பாகும். அதனால் வாழ்வில் வெற்றியையும் மனநிலையிலும் அமைதியையும் பெற பொறுமை என்பது அடிப்படை குணமாக இருக்க வேண்டும். விதி நான்கு. மற்றவர்களுக்கு அன்பும் மரியாதையும் காட்டுங்கள். அன்பும் மரியாதையும் மனித வாழ்வின் அடிப்படை குணங்களாகும். சாணக்கியர் கூறுவது போல, மற்றவர்களை மதிக்கும் மனிதன் இயல்பாகவே மதிக்கப்படும். வாழ்க்கையில் எவ்வளவு அறிவும் திறமும் இருந்தாலும் மற்றவர்களை மதிக்காமல் நடந்தால் உங்கள் மதிப்பு குறைந்துவிடும். அன்பு மற்றும் மரியாதை என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது உங்கள் நடத்தை, செயல்கள் மற்றும் மனப்பான்மையிலும் வெளிப்படும். நீங்கள் மற்றவர்களை கவனமாக கேட்டு அவர்களின் கருத்துக்களை மதித்தால் அவர்கள் மனதில் உங்களுக்கு இடம் உருவாகும். மற்றவர்களுக்கு அன்பு காட்டுவது என்பது குறைந்ததல்ல, இது ஒரு வல்லமை. உதாரணமாக, வேலைத்துறையில் உங்கள் சக ஊழியர்களை மதித்து அவர்களின் முயற்சிகளை பாராட்டினால் அவர்களும் உங்களை மரியாதையுடன் பார்ப்பார்கள். குடும்ப உறவுகளிலும் இதே விதம் பொருந்தும். பெற்றோர்கள், சகோதரர்கள், நண்பர்கள் ஆகியோர் உங்கள் அன்பையும் கவனத்தையும் உணரும்போது அவர்களின் மனதில் உங்கள் மதிப்பு உறுதி செய்யப்படும். அன்பும் மரியாதையும் காட்டுவது உளவியல் நன்மைகளையும் தருகிறது. மற்றவர்களை மதித்தால் உங்களுக்குள் பொறுமை, தெளிவு மற்றும் சமநிலை வளர்ந்து வருகிறது. கோபம் அல்லது பதற்றத்தில் இருந்து மற்றவர்களை மதிப்பது சுலபமல்ல.
ஆனால் அதையே கற்றுக்கொண்டால் நீங்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய மனநிலையுடனும் வல்லுனரான மனிதனாக மாறுவீர்கள். இது மற்றவர்களின் மனதில் நிலையான மதிப்பையும் மரியாதையையும் உருவாக்கும். மேலும் அன்பும் மரியாதை செயல் மூலம் வெளிப்பட வேண்டும். வெறும் வார்த்தைகள் போதாது. உண்மையான கவனம், உதவி, சிரிப்பு மற்றும் அன்பான நடத்தை என்பது மற்றவர்களுக்கு உண்மையான மதிப்பை தரும். சாணக்கியர் சொல்வது போல, நன்றியுடன் அன்புடன் நடக்கும் மனிதன் பிறரின் மனதில் நிலைத்த மரியாதையை பெறுவார். சுருக்கமாகச் சொல்வதானால், அன்பும் மரியாதையும் காட்டுவது உங்கள் அடையாளத்தை உயர்த்தும், உறவுகளை வலுப்படுத்தும் மற்றும் சமூகத்தில் உங்கள் மதிப்பை நிலைநாட்டும் மிக முக்கியமான குணமாகும். இன்று நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ, நீங்கள் எவ்வளவு அறிவார்ந்தவராக இருந்தாலும், அன்பும் மரியாதையும் இல்லாமல் நீங்கள் மற்றவரின் மனதில் நிலைத்த இடத்தை பெற முடியாது.
விதி ஐந்து. நல்ல செயல்கள் செய்யுங்கள். நல்ல செயல்கள் செய்யும் பழக்கம் மனிதனின் மதிப்பையும் சமூகத்தில் அவருடைய கண்ணியத்தையும் உயர்த்தும் மிக முக்கியமான வழியாகும். சாணக்கியர் கூறுவது போல, நல்ல செயல்கள் உங்கள் மதிப்பை உயர்த்தும். நாம் செய்யும் சிறு முயற்சிகள், உதவி, அன்பு மற்றும் மனம் திறந்த செயற்பாடுகள் மற்றவர்களின் மனதில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை எப்போதும் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் பிறரை உதவுவது, நல்ல செயல்களில் ஈடுபடுவது என்பது உங்கள் உண்மையான குணத்தையும் திறனையும் வெளிப்படுத்தும். நல்ல செயல்கள் வெறும் பெரிய சாதனைகள் அல்லது பணம் செலுத்துவதை மட்டுமல்ல. சில நேரங்களில் ஒருவரை சிரிக்கச் செய்வது, உதவி செய்யும் வார்த்தை கூறுவது அல்லது ஏழை, அசாதாரண நிலைகளில் உள்ளவர்களுக்கு நேர்மையான ஆதரவு அளிப்பது போன்ற சின்ன முயற்சிகளும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஒரு மனிதனின் உண்மையான தன்மையை வெளிப்படுத்தும் விதமாகும். உங்கள் செயல் உங்கள் சொற்பொழிவை விட பலமாக பேசும். மக்கள் உங்கள் செயல் மூலம் உங்கள் நம்பிக்கையும் நேர்மையும் மற்றும் அன்பையும் உணர்வார்கள். மேலும் நல்ல செயல்கள் செய்வது உங்கள் மனநிலையையும் வலுப்படுத்தும். மற்றவர்களுக்கு உதவும் போது உங்களுக்குள் சாந்தி, திருப்தி மற்றும் மனப்பூர்வ சந்தோஷம் தோன்றும். இது உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். காரணம், நம்பிக்கையுடன் மற்றும் நல்ல எண்ணங்களுடன் நடக்கும் மனிதன் பிறரின் மனதில் நிலையான மரியாதை பெறுவான். சாணக்கியர் கூறுவது போல, ஒரு மனிதன் நல்ல செயல்களை அடிக்கடி செய்வதன் மூலம் பிறரை கவரும் ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும். இது வெறும் சமூக மரியாதை மட்டுமல்ல, உங்களுடைய சொந்த தனிமதிப்பையும் மேம்படுத்தும். நம் காலத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்வது குறைவாக இருப்பதால் ஒவ்வொரு நல்ல செயலும் மற்றவர்களின் மனதில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், நல்ல செயல்கள் செய்யும் பழக்கம் மனிதனின் மதிப்பை நிலைநாட்டும், மனநிலையை உயர்த்தும் மற்றும் சமூகத்தில் அவர் உண்டாக்கும் தாக்கத்தை பலப்படுத்தும். இது ஒரு மனிதனை உண்மையான தலைவராகவும் மதிப்புக்குரியவனாகவும் மாற்றும் சக்தி கொண்டது. நீங்கள் இன்று செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் நாளைய உங்கள் மதிப்பையும் மரியாதையையும் உருவாக்கும்.
விதி ஆறு. உங்கள் வார்த்தையை கட்டுப்படுத்துங்கள். நமது வார்த்தைகள்தான் நமது தனிப்பட்ட மகத்தையும் மற்றவர்களிடையேயான மதிப்பையும் பிரதிபலிக்கும் மிக முக்கியமான கருவி. சாணக்கியர் கூறுவது போல, உங்கள் வார்த்தைகள் உங்களை உயர்த்தும் அல்லது தாழ்த்தும். அதாவது, நீங்கள் பேசும் முறையும் தேர்ந்தெடுக்கும் வார்த்தைகளும் உங்கள் மதிப்பின் அளவை தீர்மானிக்கும். சில நேரங்களில் கோபத்துடன் பேசுவதால் அல்லது கருத்தை தவறாக வெளிப்படுத்துவதால் நீங்கள் உங்கள் மதிப்பை இழக்கலாம். மேலும் நம்பிக்கைக்குரியவனாக நினைக்கப்படாமலும் போகலாம். அதனால் உங்கள் வார்த்தைகளை சிந்தித்து மனதிற்குள் பதிய வைத்து பேசுவது மிகவும் அவசியம். வார்த்தைகளை கட்டுப்படுத்துவது என்பது வெறும் அந்தரங்கமாக அமைதியாக பேசுங்கள் என்ற சொல்லல்ல. அது உங்கள் உணர்ச்சிகளை, கோபத்தை மற்றும் பதற்றத்தையும் கட்டுப்படுத்தி தெளிவான மற்றும் புத்திசாலித்தனமான வார்த்தைகளை தெரிவு செய்வதற்கான திறன். உதாரணமாக, குழப்பமான விவாதத்தில் அல்லது விமர்சனமான சூழ்நிலையில் நீங்கள் மனம் வெறுப்புடன் பதிலளித்தால் உங்கள் சொல்வதன் சக்தி குறையும். ஆனால் அமைதியான, சிந்திக்கப்பட்ட வார்த்தைகளால் நீங்கள் மற்றவர்களை கவர்ந்து உங்கள் கருத்தை மதிப்புடன் எடுத்துக்காட்ட முடியும். மேலும் வார்த்தைகளை கட்டுப்படுத்துவது உளவியல் நன்மைகளையும் தரும். பதற்றம் மற்றும் கோபம் மத்தியில் உடனடியாக பேசாமல் உங்கள் வார்த்தைகளை பின்தொடர்ந்து தேர்ந்தெடுப்பது உங்கள் மனதை சாந்தியாகவும் தெளிவாகவும் வைத்துக் கொள்ளும். இதனால் நீங்கள் எடுத்த முடிவுகள் நியாயமானவையும் விரிவானவையும் இருக்கும். உங்கள் சொற்பொழிவு மற்றவர்களுக்கு உண்மையுடன், நம்பிக்கையுடன் மற்றும் மரியாதையுடன் தெரியும். அது உங்கள் மதிப்பை உயர்த்தும். சாணக்கியர் கூறுவது போல, ஒரு மனிதன் நல்ல செயல்களை அடிக்கடி செய்வதன் மூலம் பிறரை கவரும் ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும். இது வெறும் சமூக மரியாதை மட்டுமல்ல, உங்களுடைய சொந்த தனிமதிப்பையும் மேம்படுத்தும். நம் காலத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்வது குறைவாக இருப்பதால் ஒவ்வொரு நல்ல செயலும் மற்றவர்களின் மனதில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், நல்ல செயல்கள் செய்யும் பழக்கம் மனிதனின் மதிப்பை நிலைநாட்டும், மனநிலையை உயர்த்தும் மற்றும் சமூகத்தில் அவர் உண்டாக்கும் தாக்கத்தை பலப்படுத்தும். இது ஒரு மனிதனை உண்மையான தலைவராகவும் மதிப்புக்குரியவராகவும் மாற்றும் சக்தி கொண்டது. நீங்கள் இன்று செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் நாளைய உங்கள் மதிப்பையும் மரியாதையையும் உருவாக்கும்.
விதி ஏழு. மனதை கட்டுப்படுத்துங்கள். மனதை கட்டுப்படுத்துதல் என்பது மனித வாழ்வில் வெற்றியையும் மதிப்பையும் உறுதிப்படுத்தும் மிக முக்கியமான திறனாகும். சாணக்கியர் கூறுவது போல, மனதை வெல்லும் மனிதன் பிறரை வெல்லும். வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. எதிர்பாராத பிரச்சனைகள், தடைகள், மன அழுத்தங்கள் மற்றும் சிக்கல்கள் எப்போதும் தோன்றும். இந்த நேரங்களில் மனதை கட்டுப்படுத்துவதே வெற்றி பெறும் மனிதனின் அடையாளம். மனதை கட்டுப்படுத்தும் மனிதன் கோபம், பதற்றம், ஏமாற்றம் போன்ற உணர்வுகளால் பாதிக்கப்படாமல் தெளிவான மற்றும் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கிறான். இதுவே மற்றவர்களின் மனதில் அவரை போற்றும் முக்கியமான காரணமாகும்.
மனதை கட்டுப்படுத்துவது வெறும் சிந்தனை மட்டுமல்ல, அது உங்கள் உணர்ச்சிகள், செயல்கள், சொற்கள் மற்றும் நடத்தை அனைத்திலும் வெளிப்பட வேண்டும். உதாரணமாக, வேலைத்துறையில் கடுமையான விமர்சனம் வந்தாலும் மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக பதிலளிக்கும் மனிதன் மற்றவர்களுக்கு மதிப்புக்குரியவராகத் தோன்றுவான். அதேபோல் குடும்ப உறவுகளில் அல்லது நண்பர்களுடன் நிகழும் கலகம் ஏற்பட்டாலும் மனதை கட்டுப்படுத்தும் திறன் மனநிலையை பாதுகாத்து உறவுகளை நிலைத்திடும். மேலும் மனத்தை கட்டுப்படுத்துவது உளவியல் நன்மைகளையும் தரும். மன அழுத்தம் மற்றும் பதற்றம் குறைந்து மனம் சாந்தியாகவும் தெளிவாகவும் இருக்கும். இதனால் நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் தெளிவானவை, நீதிபூர்வமானவை மற்றும் நீடித்த விளைவுகளைக் கொண்டவை ஆகும். மனத்தை கட்டுப்படுத்தும் பழக்கம் வளர்ந்த மனிதன் தனது வாழ்க்கையில் சாதனைகளை எளிதாக அடையும். பிறரின் எதிர்மறையான செயல்களால் பாதிக்கப்படாமல் தன் பாதையில் முன்னேறும். சாணக்கியர் சொல்லும் போல், மனதை கட்டுப்படுத்தும் மனிதன் மற்றவர்களின் மனதில் மரியாதை, நம்பிக்கை மற்றும் உயர்ந்த மதிப்பை பெறுவான். மனதை வெல்வது என்பது ஒரே நாளில் கிடைக்கக்கூடிய திறன் அல்ல. அது ஒவ்வொரு நாள் சிறு முயற்சிகள், சிந்தனை பழக்க வழக்கங்கள் மற்றும் உணர்ச்சி கட்டுப்பாடு மூலம் வளர்க்கப்படும் குணமாகும். சுருக்கமாக சொல்வதானால், மனதை கட்டுப்படுத்துதல் என்பது உங்கள் சொற்கள், செயல்கள், முடிவுகள் மற்றும் மனநிலையை நிர்வகிக்கும் திறன். இதன் மூலம் நீங்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய, அறிவார்ந்த, மரியாதைக்குரிய மனிதனாக மாறி வாழ்க்கையின் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். மனதை கட்டுப்படுத்துவதே உண்மையில் உங்கள் மதிப்பையும் சமூகத்திலான நிலைக்கும் உயர்த்தும் மிகப்பெரிய திறனாகும். விதி எட்டு. சொல்லும் வார்த்தையை செயலால் நிரூபியுங்கள். நமது சொற்களும் செயல்களும் ஒரே அடிப்படையில் இருக்கும்போது மட்டுமே மற்றவர்கள் நம்மை உண்மையாக மதிப்பார்கள். சாணக்கியர் கூறியது போல, நேர்மையான செயல் சொற்பொழிவு விட பலமுள்ளதாயிருக்கும். அதாவது, நாம் சொல்லும் வார்த்தைகளை செயல் மூலம் நிரூபிக்கும்போது மட்டுமே மற்றவர்கள் அதை உணர்கிறார்கள். சொல் மட்டும் போதாது, அதை கடைபிடித்துக் காட்ட வேண்டும். நீங்கள் மற்றவர்களை ஊக்குவிக்க விரும்பினால் முதலில் நீங்கள் உங்கள் சொற்களால் கூறிய நற்பணிகளையும் நேர்மையையும் பொறுமையையும் உங்கள் செயல்களில் வெளிப்படுத்த வேண்டும். உதாரணமாக, நீங்கள் ஏதோ ஒரு நல்ல பழக்கத்தை அனைவருக்கும் பரிந்துரைக்கிறீர்கள் என்றால் அதை பின்பற்ற நீங்கள் முன்வர வேண்டும். ஒருவரை மதிக்கும்படி சொல்லினாலும் நீங்கள் அந்த மரியாதையை கடைபிடிக்கவில்லை என்றால் மற்றவர்கள் அதை உணர்ந்து உங்கள் வார்த்தைகளை குறைவாக மதிப்பார்கள். ஆனால் நீங்கள் கூறியதை செய்து காட்டினால் அது மற்றவர்களுக்கு ஒரு கற்றல் அனுபவமாகவும் உங்கள் மதிப்பையும் உயர்த்தும் வழியாகவும் அமையும். சொல் மற்றும் செயல் ஒரே நேரத்தில் வந்தால் மற்றவர்கள் உங்களை உண்மையான, நம்பிக்கைக்குரிய மற்றும் மரியாதைக்குரிய மனிதன் என்று நினைக்கின்றனர்.
மேலும் சொல் மற்றும் செயலை ஒற்றுமைப்படுத்துவது உளவியல் நன்மைகளையும் தருகிறது. நீங்கள் சொல்வதை செய்து காட்டும்போது உங்கள் மனதில் தெளிவு, நம்பிக்கை மற்றும் சாந்தி தோன்றும். இதனால் நீங்கள் செயல்களில் குறைபாடில்லாமல் தன்னம்பிக்கையுடன் மற்றவர்களுக்கு முன்னோடியாக நடக்கலாம். இது மற்றவர்களுக்கு உங்கள் வார்த்தைகளை மதிப்பதற்கான காரணமாகும். சாணக்கியர் கூறியது போல, நேர்மையான செயல் வார்த்தையை பேச்சுக்கு மேலாக உயர்த்தும். மனிதன் சொல்வதை செய்யும்போது மட்டுமல்ல, ஒவ்வொரு நடவடிக்கையிலும் அந்த சொற்களின் உண்மைத்தன்மை வெளிப்படும். இது மற்றவர்களின் மனதில் நிலையான மரியாதையை உருவாக்கும், உங்கள் குணத்தை மற்றும் மதிப்பை உயர்த்தும். சுருக்கமாக சொல்வதானால், சொல்வதை செயல் மூலம் நிரூபித்தல் என்பது உங்கள் வார்த்தைகளுக்கு சக்தியளிக்கும், மற்றவர்களை கவரும் மற்றும் உங்கள் தனி மதிப்பையும் உயர்த்தும் மிக முக்கியமான குணமாகும். இது ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் கடைபிடிக்க வேண்டிய வலுவான கற்றல்.
விதி ஒன்பது. அறிவார்ந்த கலந்துரையாடல். அறிவார்ந்த கலந்துரையாடல் என்பது ஒருவரின் அறிவையும் மரியாதையையும் வெளிப்படுத்தும் மிக முக்கியமான திறனாகும். சாணக்கியர் கூறுவது போல, அறிவுடன் பேசும் மனிதன் பிறரை கவரும். வாழ்க்கையில் நாம் தினமும் பல மனிதர்களுடன் சந்தித்து பேசுகிறோம். குடும்பம், நண்பர்கள், சக ஊழியர்கள், வர்த்தக உறவுகள் என அனைத்து சூழல்களிலும் கலந்துரையாடல் நடைபெறுகிறது. ஆனால் அறிவோடு விவேகத்துடனும் கலந்துரையாடாதவர்கள் தங்கள் கருத்துக்களை குறைவாக மதிக்கப்படும். அறிவார்ந்த கலந்துரையாடல் என்பது வெறும் சொல்களை பகிர்வதல்ல. அது உண்மையான சிந்தனை, தகுந்த நேரம் மற்றும் மற்றவரின் கருத்துக்களை மதிப்பது ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த செயலாகும். அறிவார்ந்த கலந்துரையாடல் மனதை திறந்து வைக்கும். நீங்கள் பேசும்போது உங்கள் வார்த்தைகள் தெரிந்த ஆராய்ச்சி, அனுபவம் மற்றும் விசாரணைக்கு ஆதாரம் கொண்டதாக இருக்க வேண்டும். இது மற்றவர்களை வியப்பாக சிந்திக்க வைக்கும். உங்கள் கருத்துகள் சுவாரஸ்யமானவை, நம்பிக்கைக்குரியவை என தோன்றும். உதாரணமாக, ஒரு குழு விவாதத்தில் நீங்கள் அறிவார்ந்த தரவுகளையும் பரிந்துரைகளையும் பகிர்ந்தால் மற்றவர்கள் உங்கள் கருத்தை மதிப்பார்கள் மற்றும் உங்கள் அறிவை கண்ணியமாக காண்பார்கள். மேலும் அறிவார்ந்த கலந்துரையாடல் உங்கள் மனநிலையையும் வலுப்படுத்தும். மற்றவர்களின் கருத்துக்களை கவனமாக கேட்டு உங்கள் பதில்களை சிந்தித்து வழங்குவது தெளிவான சிந்தனை, பொறுமை மற்றும் ஆரோக்கியமான மனநிலையை வளர்க்கும். இது வெறும் அறிவை மட்டுமல்ல, உங்கள் சமூகவியல் நம்பிக்கை, பண்புத்தன்மை மற்றும் தலைமைக்குரிய குணங்களை உயர்த்தும். சாணக்கியர் சொல்லியது போல, அறிவோடு பேசும் மனிதன் மற்றவர்களின் மனதில் மரியாதையும் நம்பிக்கையும் மற்றும் உயர்ந்த மதிப்பையும் பெறுவான். அறிவார்ந்த கலந்துரையாடல் வாழ்க்கையில் நிகழும் சிக்கல்களையும் கருத்து பாகுபாடுகளையும் சமாளிக்க ஒரு வலுவான கருவியாகும். இது உங்கள் வார்த்தைகளுக்கு அதிகாரமளிக்கும், உங்கள் கருத்தை மதிப்புக்குரியதாக மாற்றும் மற்றும் சமூகத்தில் உங்கள் கண்ணியத்தை நிலைநாட்டும் மிகப்பெரிய குணமாகும். சுருக்கமாக சொல்லதானால், அறிவார்ந்த கலந்துரையாடல் என்பது உங்கள் அறிவை வெளிப்படுத்தும், மற்றவர்களை கவரும் மற்றும் உங்கள் மதிப்பை நிலைத்திடும் மிக முக்கியமான திறனாகும். இது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய குணமாகும். விதி பத்து. தவறுகளை ஒப்புக்கொள்ளுங்கள். மனிதர்கள் தவறுகள் செய்யாமல் இருக்க முடியாது. இது வாழ்க்கையின் இயல்பான பகுதி.
ஆனால் முக்கியமானது தவறு ஏற்பட்டால் அதை ஒப்புக்கொள்ளும் தைரியம். சாணக்கியர் கூறுவது போல, தவறுகளை ஒப்புக்கொள்ளும் மனிதன் உண்மையான தலைவராவான். பலர் தவறுகளை மறைக்க முயற்சிப்பது, பொய் சொல்லுவது அல்லது பொறுப்பை பிறருக்கு இடம் மாற்றம் செய்வது போன்ற வழிகளில் தடுமாறுவர். ஆனால் இது அவர்களது மதிப்பையும் நம்பிக்கையையும் குறைக்கும். உண்மையில் உங்கள் தவறுகளை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம், பொறுமை மற்றும் நம்பிக்கைக்குரிய தன்மையை வெளிப்படுத்தும். தவறுகளை ஒப்புக்கொள்வது வெறும் வருந்தலாக இருக்கக்கூடாது. அது சிறந்த தீர்வுகளை காணும் முதல் படியாகவும் இருக்கும். தவறு செய்த பின்னர் அதை மறைக்காமல் ஒப்புக்கொண்டு அதை திருத்துவதற்கான முயற்சிகளை எடுத்து நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு முடிவெடுத்த, பொறுப்பான மற்றும் நம்பிக்கைக்குரிய மனிதன் என்ற நிலையை காட்டுவீர்கள். இது மற்றவர்களின் மனதில் உங்களை மதிப்புக்குரியவராக மாற்றும். உதாரணமாக, வேலைத்துறையில் தவறு நிகழ்ந்தால் அதை உடனடியாக ஒப்புக்கொண்டு அதை திருத்தும் முயற்சியை எடுத்தால் மேலாளரும் சக ஊழியர்களும் உங்கள் நேர்மையையும் பொறுப்பு முறையையும் பாராட்டுவார்கள். மேலும் தவறுகளை ஒப்புக்கொள்ளும் பழக்கம் உளவியல் நன்மைகளை தரும். மனதை அழுத்தம், குறைச்சல், பொய் சொல்லும் பதற்றம் போன்றவற்றிலிருந்து விடுதலை பெறலாம். உங்கள் மனம் சாந்தியாகவும் தெளிவாகவும் இருக்கும். இதனால் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை நியாயமான முறையில் புத்திசாலித்தனமாக தீர்க்க முடியும். தவறுகளை மறைக்காமல் ஒப்புக்கொள்ளும் மனிதன் தோல்விகளை ஒரு கற்றல் அனுபவமாக மாற்றி தொடர்ச்சியான முன்னேற்றத்தை அடைகிறான். சாணக்கியர் சொல்லியது போல, தவறுகளை ஏற்றுக்கொள்வது உண்மையான தலைமைக்கான அடையாளம். இதன் மூலம் மற்றவர்கள் உங்களை உண்மையாக மதிப்பார்கள். உங்கள் வார்த்தைகள், செயல்கள் மற்றும் முடிவுகள் அனைத்தும் நம்பிக்கைக்குரியதாக தோன்றும். தவறு செய்தால் அதை மறைக்காமல் நேர்மையாக ஒப்புக்கொள்ளும் திறன் உங்களின் தனி மதிப்பையும் சமூகத்தில் நிலைத்த கண்ணியத்தையும் உயர்த்தும் மிகப்பெரிய குணமாகும். நண்பர்களே, நான் சொன்ன சாணக்கியரின் நியதி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். இதை பின்பற்ற விரும்பினால் இதை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இதுபோன்ற மேலும் பல வீடியோக்களை பார்க்க நமது Voice of Kalai-கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி அடையாளத்தை அழுத்த மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். அதனால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.